ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட்டுறவு பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயிர்க்கடன் வாங்கியிருக்கலாம், நகைக்கடன் வாங்கியிருக்கலாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகைக்கடன் பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்த முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா பயிர்க்கடன் வாங்கியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு கோடி கிட்ட தள்ளுபடிக்கான வேளாண் பட்ஜெட்டில் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நகைக்கடன் பற்றிய ஒரு முக்கிய அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு விதமான தகவல் தான் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து தகவல் வேணும் சார், அது எப்படி சார், எங்கே போய் கேட்கலாம் சார் கேட்டிங்கனாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரப்போகுது. இன்னும் ஒரு எட்டு இல்லை பத்து மாதத்தில் தேர்தல் நடக்கப்போகுது. ஏப்ரல் மாதம் இல்லை மார்ச் மாதம் எலெக்ஷன் நடக்கும். அதற்கு முன்னதாக தேர்தல் வாக்குறுதியில் திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் இரண்டு பேருமே வந்து பார்த்திங்கனாக்கா நகைக்கடன் தள்ளுபடி குறித்து முக்கியமான அப்டேட்டு கொடுப்பாங்க. ஏன்னா கூட்டுறவு வங்கியில் கடந்த ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ஐந்து சவரன் மிகாமல் இருக்குன்னு தங்க நகை கடன் வைத்தவங்க அவங்களுக்கு தள்ளுபடி குறித்த அப்டேட் கொடுத்துருந்தாங்க. கடந்த ஐந்தாண்டு முன்னாடி தேர்தல் வாக்குறுதியில் திமுக கொடுத்தது, அதே போல் நடந்தது. அதே போல் நீங்களும் ஐந்து சவரனுக்குள்ளே உங்கள் நகை கடன் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட்டுறவு பேங்க்கு, வேளாண் கூட்டுறவு வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பு இந்த டிசம்பர்லேருந்து மார்ச்சுக்குள்ளே உங்களுக்கான அறிவிப்பு வரும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பாக இருக்கும் தேர்தல் வாக்குறுதியில். அடுத்த ஆண்டு இதே போல் ஜூன் ஜூலையில் வந்து புதிய அரசாங்கம் அமைக்கலாம், அல்லது திமுக அரசாங்கமே அமைத்தாலும் நகைக்கடன் குறித்த தள்ளுபடி குறித்து தேர்தல் வாக்குறுதியை பேஸ் பண்ணி உங்களுக்கு தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இப்போ எடுத்து போய் நகைக்கடன் வைங்க, அதுவும் அஞ்சு சவரனுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதுவும் கூட்டுறவு வங்கியில் வைக்கிற மாதிரி பாருங்கள். நேஷ்னலைஸ் பேங்க்லாம் தள்ளுபடி பண்ணுறது மிகவும் கடினமாக இருக்கும். அதனால் கூட்டுறவு பேங்க்கில் நீங்கள் நகைக்கடன் வைக்கிறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பயிர்க்கடன், கூட்டுறவு பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட்டில் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் பதினேழாயிரம் கோடி கிட்ட வேளாண் பட்ஜெட்டுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு உள்ளிட்ட வேளாண் சார்ந்த நடவடிக்கைக்கான உழவர்களின் குறுகிய கால கடன் தேவைகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு மு மூவாயிரம் கோடி கிட்ட அளவுக்கான மூலதன கடன் வழங்கப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. விவசாய நிலமற்ற பட்டியல் இனத்தை வெள்ளாடு, செம்மறி ஆடுகள் வாங்க மற்றும் பராமரிப்பு திட்ட கூட்டுறவு வங்கி மூலம் விவசாயம் சார்ந்த மத்திய காலான் கால கடன்கள் மற்றும் கால்நடை பராமரிப்பு முதலான கடன்கள் வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நிதியாண்டு நடப்பு நிதியாண்டில் பதினோராயிரத்தி அறுபத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தோராயிரம் விவசாயிகள் ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு கோடி அளவிற்கான பயிர்க்கடனும் பன்னெண்டாயிரத்தி பன்னெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபர்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு கோடி கோடியே பதினாறு லட்சம் அளவிற்கான கால்நடை பராமரிப்பு கடன் வழங்கப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் வட்டி மானியம் மற்றும் உரிய காலத்தில் கடனை திருப்ப செலுத்தியதற்கான வட்டி தொ ஊக்கத்தொகை ஊக்கத்தொகை ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் தமிழக அரசால் விடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு மானியத்திற்கான எட்நூற்றி ஐம்பத்தி மூணு கோடியும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு பயிர்க்கடன் தள்ளுபடிக்கான ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு கோடி கிட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கதாக சொல்லியிருக்காங்க. எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது பயிர்க்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறுக்கான பயிர்க்கடன் தள்ளுபடிக்கான தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்க விளக்கம். அதே போல் நகைக்கடன் தள்ளுபடிக்கான தகவலும் தேர்தல் வாக்குறுதியில் கண்டிப்பாக வரும். தமிழக அரசாங்கத்தில் திமுக தேர்தல் வாக்குறுதியில் வரும். அடுத்த ஆண்டு வந்து பார்த்திங்கனாக்கா நகைக்கடன் தள்ளுபடி இருக்கும். இப்போ ஆர்பிஐ ரூல்ஸ் பிரகாரம் ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் நகையை மீட் ஆகணுன்றதுனால நீங்கள் ஜூன் ஜூலையில் உங்கள் நகைக்கடனை வைங்க. அவங்க கால்குலேட் பண்ணதான் அக்டோபர் டு டிசம்பர் அது பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எடுப்பாங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நகைக்கடன் வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஐந்து சவரனுக்குள்ளே கூட்டுறவு பேங்க்கில் வந்து வைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ப நகைக்கடன் தள்ளுபடி ஆனாக்கா உங்களுக்கு எந்த ஒரு வட்டி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் உங்கள் நகையை நீங்கள் மீட்டு எடுத்துக்கொள்ள முடியும். இந்த இரண்டு விதமான தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.